எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் இந்த பொருளை எரித்து விடுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையும் தலை தெறிக்க ஓடிவிடும். கடன் அடைந்து நிம்மதி பெருகும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு கடன் அடையணும், கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வரணும், கடனே வரக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு உகந்த நாள். இப்போ நம்ம வாடகைக்கு வீடு எடுத்து இருக்கிறது கூட அதுவும் நம்மளுக்கு நம்ம சொந்த வீடு ஆகணும்னு தான் நம்ம நினைப்போம், சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி இருக்கிறவங்களாம் கூட நிறைய பேர் நம்ம சொல்கிறது உண்டு, செவ்வாய் ஹோரையில் முடிஞ்சால் வாடகை கொடுங்க, சொந்த வீட்டுக்கு நீங்கள் அதிபதி ஆயிடுவீங்கன்னு சொல்கிறது உண்டு. அதுவும் நிறைய பேருக்கு பளிச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வேண்டிக்கிட்டு 6 வாரம் விரதம் இருங்க. முக்கியமாக முடிஞ்ச அளவுக்கு விரதம். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கிறதோடு இல்லாமல், அது 6 செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறதோடு இல்லாமல் 7வது செவ்வாய்க்கிழமை நம்ம முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு இடம் இருக்கும், அங்கே ஒரு வீடு மாதிரி கட்டி வச்சுட்டு வந்தால் கூட நம்மளுக்கு சொந்த வீடு அமையும். அது செவ்வாய்க்கிழமையில ரொம்ப உகந்தது. செவ்வாய்க்கிழமைனாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். முருகன் கோவிலுக்கு போவாங்க செவ்வாய்க்கிழமையில, முருகனுக்கு போய் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி இந்த திருஷ்டி, கண் திருஷ்டி, நான் நல்லா தாங்க இருந்தேன், நான் வந்து 100 பவுன் வச்சுருந்தேன், 50 பவுன் வச்சுருந்தேன், இப்போ சொந்த வீடு இருந்தது, இடம் இருந்தது, எல்லாமே ஒரு வழி ஆயிடுச்சு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையாக எங்களுக்கு போயிடுச்சின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதனால் இந்த மாதிரி நம்மளுக்கு ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களுடைய கண் திருஷ்டியாக இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொந்தக்காரங்களோட கண் திருஷ்டியாக இருக்கும், போட்டி பொறாமையாக இருக்கும், செய்வினையாக இருக்கும். இவங்க என்ன இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு போகிறாங்களே, நம்ம மட்டும் நல்லா இல்லையே, நம்மளுக்கு மட்டும் கஷ்டம் வருதேன்னு நினைக்கிறவங்க. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம குடும்பத்தை விட அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் ஆர்வம் அதிகம் காட்டுவாங்க மனுஷால். அந்த மாதிரி ஒரு பொழுதும் அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிக்கவே தேவையில்லை. நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்தாலே, நம்ம குழந்தை குட்டிங்களை பார்த்தாலே போதும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைனாலே இப்போ குலதெய்வம், இப்போ சாரி, இந்த நம்மளுக்கு சொத்து உங்களுடைய பரம்பரை சொத்து உங்களுக்கு வராமல் அது நம்மளுக்கு வருமோ வராதோ வருமோ வராதோன்ற ஒரு இதில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மதிய நேரத்தில் 3, 4 ராகு காலத்தில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. முடிஞ்சால் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிட்டு எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க. எந்த காலத்துலேருந்தோ எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு தான் பழக்கம். அந்த சாறை புழிஞ்சி ஒரு சின்ன அகல் விளக்கில் புழிங்க. தரையில் பிழிஞ்சு வேஸ்ட் ஆக்காதீங்க. ஒரு சின்ன அகல் விளக்கில் பிழிஞ்சு அந்த அகல் விளக்கை அங்கேயே சுவாமிக்கிட்டே வச்சுருங்க. அதை நீங்கள் எடுத்து எதுவும் பண்ண வேண்டாம். நிறைய பேர், நான் ஒரு வீடியோவே அதுக்குன்னு போட்டிருந்தேன், நிறைய பேர் இந்த சாறை என்னம்மா பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அது ஒரு நம்ம வீட்டில் ஆனால் எலுமிச்சம்பழம் விளக்கு போடக்கூடாது. எலுமிச்சம்பழம் சாறு படைக்கலாம். துர்காதேவிக்கு எலுமிச்சம்பழம் சாறு தாராளமாக படைக்கலாம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நைவேத்தியம் அது. அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு, நான் சொன்ன பூர்வீக சொத்து நம்மளுக்கு வரும், கடன் அடையும், கடன் இல்லாமல் போகும், கடனே வராது, நிம்மதி பெருமூச்சு. அதுக்காக நான் வந்து இதை விளக்க மட்டும் ஏற்றி வச்சுட்டு உக்காந்துருந்தா கடன் அடைஞ்சிருமான்னு கேட்காதீங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி பிறக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்மளுக்கு நல்ல வழி பிறக்கும். அப்போ நீங்கள் மனசார இதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரிங்களா? இப்போது இரவு நேரத்தில் இதை எரியுங்கள்னு போட்டிருக்கேனே. நல்லா என் புள்ள படிச்சுக்கிட்டு இருந்தான், திடீர்னு பார்த்தா படிப்பில் கம்மியாகிறான். நல்லா ஒரு பிரிஸ்காக இருப்பாங்க குழந்தைங்க, நல்லா படிப்புலையாகட்டும் இல்லை வேலையிலாகட்டும் பிரிஸ்காக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம், மந்த நிலைமையில இருப்பாங்க. இவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் தினந்தோறும் முடிஞ்ச அளவுக்கு தினந்தோறும் கூட செய்யலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை இதை நான் சொல்கிற பொருளை அவங்கள வச்சு சுற்றி நீங்கள் வாசப்படியில் எரிக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறாங்க, அவங்க வந்து ரொம்ப ஒரு சுறுசுறுப்பான ஆளாக மாறிடுவாங்க. நம்மளே கூட திடீர்னு நல்லா இருந்துக்கிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தா ஒரு கை கால்லாம் வலியாக இருக்கும், என்ன சொல்கிறதுன்னு தெரியாது, பசிக்காது, படுத்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அப்படிலாம் படுத்துக்கிட்டே இருந்தால் படுக்கையிலே சில பேர் விழுந்துட்டேன்னு கூட எனக்கு கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க. அம்மா நான் நல்லா இருந்தம்மா, என் பிள்ளை குட்டிங்களை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தம்மா, திடீர்னு படுக்கையிலே ஆயிட்டேன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. தயவு செய்து நம்மளால் முடியும். இப்போ ஒரு விரல் நம்ம மடக்கனா வலிக்குது அப்படின்னும் பொழுது அதை மடக்கி கண்டிப்பாக அதை நம்ம வழிக்கு கொண்டு வரணும். நம்ம சொல்கிறத தான் நம்ம உடம்பு கேட்கணுமே தவிர உடம்பு சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. நம்மளால் முடியும். இப்போ ஏதோ சும்மா விழுந்துட்டோம், கால் உடையுது கை உடையுதுன்னா அதை நம்ம கட்டு போட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனால் சும்மா இருக்கும் போதே நம்மளுக்கு இந்த கால் வராமல் போகுதுன்னா நம்ம அதை நம்ம எப்படியாவது நம்மளுடைய மன தைரியம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம வழி கொண்டு வர செய்யணும். எப்பாடுபட்டுனாலும் இதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இப்போது பொழுது போன நேரத்தில் இரவு நேரத்தில் கூட செய்யலாம், 9 மணிக்கு கூட இதை செய்யலாம். இது என்னென்னா, முதல்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, அதில் கல்லுப்பை வைங்க. கடுகு இருக்கு இல்லைங்களா, நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த கடுகு அதில் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் வரமிளகா, ஒரு 3 மிளகாயோ இல்லை 5 மிளகாயோ அதில் வச்சுருங்க. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கண் கொட்டாங்குச்சி இருக்குது இல்லைங்களா, கொட்டாங்குச்சின்னா உங்களுக்கு தெரியும், சிரட்டைன்னு வாங்க, தேங்காயை எடுத்த அந்த சிரட்டை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அந்த கண்ணு கொட்டாங்குச்சி தான் வேணும், கண் உள்ளது தான் வேணும். அதை எடுத்து அது உள்ளே நான் சொன்ன இந்த பொருளெல்லாம் அதில் போட்டுருங்க. முடிஞ்சால் வெண்கடுகு கூட அதில் போடுங்க. கல்லுப்பு, வெண்கடுகு, ஒரு சிலர் சீயக்காத்தூள் கூட வைப்பாங்க. இதெல்லாம் அப்போ சீயக்காத்தூள் நம்ம வீட்டிலேயே அரைச்சி தலை குளிக்கும் பொழுது சீயக்காத்தூள் கூட அதில் வச்சு சுற்றி போடுவாங்க. இன்னொன்று செய்வாங்க, நம்மளுடைய முடியை உருவி கீழே கிடக்கிற முடியை உருவி அதில் வைப்பாங்க. அப்புறம் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா யாராவது இவங்களுடைய கூரை இருக்கு இல்லைங்களா, அவங்க வீட்டு கூரையில் போய் கொஞ்சம் குச்சி உருவிட்டு வந்து அதை வந்து எரிப்பாங்க. உங்களுக்கு அதெல்லாம் இப்போ கிடைக்காது, இருந்தாலும் அந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி அவங்க நின்றுட்டு போன அந்த காலடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து சுற்றி போடுவாங்க. என் பிள்ளைக்கு இவங்களால தான் கண்ணார் வந்தது, என் குடும்பம் நல்லா தான் இருந்தது, இவங்களால தான் பிரச்சனை வந்ததுன்னு நினைக்கும் போது கிராமங்களில் இதெல்லாம் செய்யறது உண்டு. இப்போ தான் நம்ம இப்போ டவுனில் இருக்கிறவங்களும் கிராமங்கள்லையும் இன்றைக்கும் இதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா சுற்றி போடுறது. இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நான் பார்க்குறேன் ஒரு ஸ்கூலில் பண்ணுறாங்க, பெரிய பூசணிக்காய் எடுத்து அதில் குங்குமத்தை தடவி சுற்றி உடச்சிருக்கிறாங்க. ஸ்கூலு பிள்ளைங்க படிக்கிற இடம். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஸ்கூலுக்கு எந்த ஒரு உயிர் சேதமுமே இருக்காது. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது இப்போல்லாம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனால் ஏதாவது ஒரு பிரச்சனை அது இதுன்னு இல்லாமல் நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்துட்டாங்கன்னா அது நம்மளோட குழந்தைங்க, நம்ம தான் அதை பாதுகாத்து அந்த பிள்ளைங்களை அவங்க வீட்டுக்கு நம்ம பத்திரமா அமுச்சு வைக்கணும் இல்லைங்களா? அவங்க செஞ்சுருக்கிறது உண்மையாக எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த பூசணிக்காயில் குங்குமத்தை தடவி உடச்சிருக்கிறாங்க கோயில் ஸ்கூலை சுற்றி. இப்போ நான் சொன்ன இந்த பொருளெல்லாம் அதில் கொட்டாங்குச்சியில் வச்சு ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சும் சுற்றலாம் குழந்தைங்கள. அப்படி இல்லைன்னா சும்மாவே நல்லா குடும்பமே எல்லாரையும் உட்கார வச்சு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி போதும். நான் சொல்கிற அந்த கல்லுப்பு, வெண்கடுகு, கடுகு, முடி இருந்தால் கூட முடி வைக்கலாம், அதில் காஞ்ச மிளகா எல்லாம் வச்சு நம்ம திரிசல் எடுத்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேவ் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த திரிசல் அதில் போட்டு நல்லா கண்ணாறு நம்ம பிள்ளைங்கள நல்லா வலம் இருந்து வலம்புறமாக 3 முறை, இடப்புறமாக 3 முறை சுற்றி வாசலில் கொண்டு போய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. அதில் கற்பூரத்தை ஏற்றினாலே அந்த கொட்டாங்குச்சி ஃபுல்லாகவே எரிய ஆரம்பிச்சிருங்க. இது வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயம். எப்பேற்பட்ட பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற பிரச்சனையாக இருந்தால் கூட நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனைலேருந்து விடுதலை ஆவீங்கங்க. எப்படியோ நம்மளை வழிக்கு கொண்டு வந்துருவாங்க. அந்த அந்த தேவதை நம்ம குல தேவதையாக இருக்கட்டும், குல தெய்வமாக இருக்கட்டும், இல்லை மகமாயியாக இருக்கட்டும், எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இதை பொழுது போன நேரத்தில் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. வெற்றி நிச்சயம். திரும்பி பார்க்காம வந்து ஒரு வாளி தண்ணி வச்சுட்டு போங்க. தண்ணியில் கை கால் கழுவிட்டு உள்ளே வந்துருங்க. நல்லதே நடக்கும். இப்போ நாங்கள் இதில் இருக்கிறோம், நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோன்றவங்க நீங்கள் மொட்டை மாடி இல்லைன்னா நம்ம வீட்டு பாத்ரூம்லேயே கூட எரிக்கலாம். பாத்ரூம் கதவை சாத்திடலாம், அந்த இடத்துலையும் நீங்கள் எரிக்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.